வணக்கம். THEAN MITTAI கருத்துச் சோலையிலே உங்களையெல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. மனதிலே தோன்றுகின்ற எண்ணங்களுக்கு மிக வலிமை உண்டு என்று அறிஞர்கள், ஆன்மீகவாதிகள், சித்தர்கள் இப்படி சொல்கிறார்கள். உண்மைதான். அதனால் தான் சுருக்கமாக எண்ணம் போல் வாழ்க்கை. இப்பொழுது நிறைய கார்களிலே, டூ வீலர்களிலே எல்லாம் எழுதியிருக்கின்றார்கள் இந்த வாசகத்தை, எண்ணம் போல் வாழ்க்கை. உண்மைதான். நீ என்ன நினைக்கிறாயோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கை. கேடான புத்தி உனக்கு இருந்தால் உனக்கு கேடான வாழ்க்கை தான் அமையும். அடுத்தவர் குடியை கெடுக்க நினைக்கக்கூடாது. நீ அந்த நேரத்திலே ஒரு நல்ல பலனை அடைவது போல உணர்வாய். ஆனால் அந்த கெடுதல் உனக்குத்தான் வந்து சேரும். எதை நினைத்தாலும் நல்லதே நினைக்க வேண்டும். நினைப்புக்கு அவ்வளவு பெரிய ஆற்றல் உண்டு. பிரபஞ்ச சக்தி சூட்சுமம் தெரிந்து கொள்ளுங்கள். அறிந்தவர்கள் தெளிந்தவர்கள் சொல்வார்கள், அந்த பிரபஞ்ச சக்திக்கு இலக்கணம் தெரியாதாம். அதாவது நாம் உடம்பு நோய்வாய்ப்பட்டிருக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அப்போது ஒரு ஆண்டவனிடத்திலே நாம் முறையிடுகிறோம், ஆண்டவா என்னுடைய நோயை குணமாக்கு என்று பிரார்த்திப்போம். அப்படி பிரார்த்திக்க கூடாதாம். ஏனென்றால் அந்த பிரபஞ்ச சக்திக்கு, பிரபஞ்ச சக்தி தான் இறை சக்தி, இறை சக்தி தான் பிரபஞ்ச சக்தி, வானாற்றல். அந்த சக்திக்கு இலக்கணம் தெரியாதாம். இது சூட்சுமம். ஆகையினாலே நாம் இறைவனிடத்திலே அல்லது பிரபஞ்சத்திலே நாம் கேட்கும்போது எப்படி கேட்க வேண்டும் என்றால் பொய் சொல்ல வேண்டுமாம். என்னடா இது, அந்த இறை சக்திக்கு பிரபஞ்ச சக்திக்கு நீ பொய் சொன்னால் தெரியாதா, மாறாக உனக்கு தண்டனை கொடுக்காதா என்று நினைக்கலாம். அப்படி இல்லை. நீ நோய்வாய்ப்பட்டிருக்கின்றாய் என்றால் உன்னுடைய உடம்பிலே நோய் இல்லை என்று நீ நினைத்து கொண்டு, இறைவா அல்லது பிரபஞ்ச சக்தியே, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் ஆனந்தமாக இருக்கிறேன், மேலும் நான் ஆரோக்கியமாக இருப்பதற்கு ஆனந்தமாக வாழ்க்கையை நடத்துவதற்கு எனக்கு அருள் புரிவாய் என்று கேட்க வேண்டுமாம். அதை விடுத்து இப்போ வண்டி எடுத்துக்கிட்டு புள்ள போகிறான்னு வச்சுங்களேன், பைக் எடுத்துகிட்டு வெளியே போகிறான்னாக்கா, டே பையா பார்த்து போடா, நீ போகிற வேகத்தை பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது, எங்கன்னா ஆக்சிடெண்ட் ஆக போகுது அப்படி என்று சொல்லக்கூடாதாம். அந்த பிரபஞ்ச சக்தியானது, இறை சக்தியானது எல்லா வார்த்தைகளும் விட்டு விடுமாம். அந்த ஆக்சிடென்ட் என்று சொன்ன அந்த வார்த்தையை மட்டும் பிடித்து கொள்ளுமாம். ஏனென்றால் அந்த பிரபஞ்ச சக்திக்கு இலக்கணம் தெரியாது. என்னடா இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிற இந்த வான் சக்திக்கு, இறை சக்திக்கு, பிரபஞ்ச சக்திக்கு இலக்கணம் தெரியாதா? அது இலக்கணம் என்று சொல்வது உங்களுக்கெல்லாம் புரிய வேண்டும் என்பதற்காக சொல்லுவது. புரியுதுங்களா? அதாவது அத்தனை வார்த்தைகளும் விட்டுவிடுமாம். அதில் முக்கியமாக எதை எடுத்துக்கொள்ளுமாம்? ஆக்சிடெண்ட் ஆகிட போது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஆக்சிடெண்ட் வரைக்கும் அந்த பிரபஞ்ச சக்தி எடுத்துக்குமா. ஆக்சிடெண்ட் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதுவே அந்த பைக் எடுத்துக்கிட்டு புள்ள போகிறான்னாக்கா, கண்ணு ஜாக்கிரதையாக ஓட்டுப்பா, நீ ரொம்ப வேகமாக ஓட்டுறத என் கண்ணால் நான் பார்த்துக்கிறேன், நிதானம் பிரதானம், சரியா, ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டு அப்படி என்று சொல்ல வேண்டும். எண்ணங்கள் வலிமையானது, பிரபஞ்சத்தோடு தொடர்புடையது. அதனால்தான் எண்ணம் போல் வாழ்க்கை. நாம் என்ன எண்ணுகிறோமோ அதுதான் நம்முடைய வாழ்க்கை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.